ஆயிரத்து இருபது கோடி ஊழல், கே என் நேரு மீது F I R ஆதாரத்துடன் இறுக்கி பிடித்த அமலாக்கத்துறை. அமைச்சர் கே என் நேரு நகராட்சி நிர்வாகத்துறையில் ஒப்பந்தங்களுக்கு லஞ்சம், வேலைவாய்ப்புகளுக்கு லஞ்சம் என ஆயிரத்து இருபது கோடி ரூபாய் ஊழல் நடந்துள்ளதாக அமலாக்கத்துறை தமிழ்நாடு டிஜிபிக்கு கடிதம் எழுதி இது தொடர்பான ஆதாரங்கள் அடங்கிய இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு பக்க அறிக்கையையும் அனுப்பியுள்ளது. இதன் அடிப்படையில் கே என் நேரு மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளது. உள்ளாட்சியில் ஒப்பந்ததாரர்களிடமிருந்து கட்சி நிதி என்ற பெயரில் லஞ்சம் வசூலிக்கப்பட்டதாகவும் அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியுள்ளது. கூடுதலாக துறையில் பணியமர்த்தப்பட்ட அதிகாரிகள் கூட ஒப்பந்ததாரர்களிடமிருந்து லஞ்சம் வசூலித்து அமைச்சர் மற்றும் அவரது உதவியாளர்களுக்கு மாற்றும்படி கேட்டுக் கொள்ளப்பட்டதாக கூறியுள்ளார். அமைச்சரின் உதவியாளர்களின் தொலைபேசிகளிலிருந்து கைப்பற்றப்பட்டதாக உரையாடல்கள் மற்றும் மற்ற ஆதாரங்கள் அடிப்படையில் ஆயிரத்து இருபது கோடி ரூபாய் மொத்த லஞ்ச பணம் நேரடியாக பரிமாற்றம் செய்யப்பட்டதற்கு ஆதாரமாக அமலாக்கத்துறை குறிப்பிட்டுள்ளது. இந்த லஞ்ச பணம் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் ஹவாலா நெட்வொர்க் மூலம் மாற்றப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. நேருவின் சகோதரர் கே என் ரவிச்சந்திரன் உரிமையாளராக உள்ள ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ் சம்பந்தப்பட்ட சிபிஐ வங்கி மோசடி தொடர்பான பண மோசடி வழக்கை விசாரிக்கும் போது ஏப்ரல் மாதம் நேரு மற்றும் அவரது உதவியாளர்கள் மீதான சோதனையின் போது டிஜிட்டல் சாதனங்களில் இந்த ஆதாரங்களை அமலாக்கத்துறை கண்டறிந்ததாக தெரிவித்துள்ளது. கழிவறைகள், துப்புரவு தொழிலாளர்களை அவுட் சோர்சிங் செய்தல், துப்புரவாளர் குடியிருப்புகள், கிராம சாலைகள், நீர் ஏரி பணிகள் போன்ற கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஒப்பந்தத்தில் இருந்தும் லஞ்சம் வசூலிக்கப்பட்டதாகவும் குற்றம் சாட்டியுள்ளது அமலாக்கத்துறை. ஏற்கனவே கடந்த அக்டோபர் இருபத்தி ஏழு அன்று உள்ளாட்சித்துறையில் நடந்த பணிக்காக பணம் மோசடி குறித்து F I R பதிவு செய்ய கோரி அமலாக்கத்துறை காவல்துறை டிஜிபிக்கு கடிதம் எழுதியிருந்தது. அந்த கடிதத்தில் உதவி பொறியாளர்கள், இளநிலை பொறியாளர்கள் மற்றும் நகர திட்டமிடல் அதிகாரிகள் போன்ற பதவிகளை பெற ஒரு நபருக்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் முதல் முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வரை லஞ்சம் பெறப்பட்டதாக அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியிருந்தது. அதைத் தொடர்ந்து இரண்டாவது கடிதமும் எழுதியுள்ளது. அதில் மேலும் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்றுள்ளது என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஆடம்பரமான வாழ்க்கை முறை, தனிப்பட்ட சொத்துக்கள் உருவாக்கம் மற்றும் அரசியல் செலவினங்களுக்காக பொது நிதி சுரண்டப்பட்டதாக குற்றம் சாட்டியுள்ள அமலாக்கத்துறை விஜய் மதன்லால் சௌத்ரி வழக்கில் உச்சநீதிமன்றத்தின் உத்தரவை குறிப்பிட்டு குற்றம் சாட்டப்பட்ட ஊழலை விசாரிக்க வழக்குகள் பதிவு செய்யுமாறு மாநில அரசை கேட்டுக்கொண்டுள்ளது. இதில் F I R பதிவு செய்யாமல் இருப்பது லஞ்சப்பணம் வசூலிப்பதில் குற்றவாளிக்கு தெரிந்தே உதவுவதற்கு சமம் என்று மாநில காவல்துறைக்கு தெளிவான எச்சரிக்கையும் விடுத்துள்ளது அமலாக்கத்துறை.